ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sandhya Prakash lifestyle Tamil. இன்னைக்கு சண்டே விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்க, இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கன்னு கேட்கலாம். லேடிஸ்னாவே அப்படி தானேங்க, உடம்பு சரியில்லைனாலும் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு அடுத்தடுத்த வேலைகளை பார்த்து தானே ஆகணும். ஓகே, அதை பற்றி அப்புறம் பார்க்கலாம். இன்னைக்கு எனக்கு நடந்த ஒரு அதிசயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன அதிசயம் அப்படின்றத வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். கொஞ்சம் ஃபன்னான வீடியோன்னு வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
சண்டேனாலே எப்போவுமே லேட்டாக தான் எந்திரிப்போம். இன்றைக்கி உடம்பு சரியில்லைன்றதுனால ரொம்ப லேட்டாக எந்திரிச்சிட்டேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா டீ வச்சுட்டு ப்ரெட்டு சாப்பிட்டுட்டு, ஏன்னா சாப்பாடு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு தான் செய்வேன் எப்படி இருந்தாலும் சண்டே. இன்றைக்கி வந்து என் லைஃப்பில் ஒரு அதிசயம் நடந்துச்சு, அதுதான் இந்த விலாகாக கொடுத்துருக்கேன். அது என்ன அதிசயம் அப்படிங்கிறத குயிக்காக நீங்களே பார்க்க போகிறீங்க, பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஓகே, மார்னிங் பார்த்தீங்கன்னா டீ பிஸ்கெட்டோட முடிஞ்சிச்சு, சாரி ப்ரெட்டோட முடிஞ்சிச்சு. இதுதாங்க அந்த அதிசயம். இதில் என்னங்க இருக்குது? வெங்காயம் கட் பண்ணுறாரு உங்கள் ஹஸ்பண்ட், இது அதிசயமானு நீங்கள் கேட்கலாம். எனக்கு இது பெரிய அதிசயங்க. அவர் சமையல் பண்ணுறேன் அப்படின்னு இறங்கியிருக்காரு, என்ன சொல்கிறாரு அப்படின்றத பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம்.
வாழ்க்கையிலேயே முதல் முறையாக சமையல் பண்ணுறாரு.
கொஞ்சம் உப்பு வேற, கல்லுப்பு வேற போட்டேன்.
என்ன சமைக்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க.
ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, பல வருஷம் ஆகிப்போச்சு.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க.
கல்லுப்பு வேற போட்டேன். உப்பு அதிகமாக இருக்குமா, கஷ்டமாக தெரியுது. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் எல்லாம் பண்ண முடியாது, தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க. இதெல்லாம் எப்போ கற்றுக்கிட்டீங்க?
இதெல்லாம் 90s.
90ஸ்ல உங்கள் அம்மாவுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்தீங்களா?
இது அம்மாக்கு இல்லை, இது தனியாக வறுக்கிறது.
ஆ,
இந்த கலை வேறு.
என்ன வேறு?
இது வந்து தனியாக கறி வறுத்து சாப்பிட்ற பழக்கம்.
தனியாக எதுக்கு வறுப்பீங்க?
தனியாக பசங்களோட போய் வறுக்கிறது, நம்ம நண்பர்களோட.
இதெல்லாம் நடந்திருக்கா? அப்புறம் சமையலே செய்ய தெரியாது அப்படிங்கிறது.
கறி மட்டும் வறுப்பேங்க.
அப்படின்னா இனிமே சிக்கன் எடுத்தா மட்டன் எடுத்தா உங்களையே செய்ய சொல்லிடலாம். எப்படி இருக்குது?
கொஞ்சம் கசப்பா தெரியுது.
ஐயோ. ஓகேங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த சிக்கன் குழம்போட ரிசல்ட் என்னன்றதை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன். இந்த பக்கம் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரல் வறுவல் தான், பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணுறேங்க. ஈரல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு டைம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எனக்கு அது வந்து ரொம்ப பேட் ஸ்மெல் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணியிருக்கேன். என்னென்னா சின்ன வெங்காயம் அது கட் பண்ணிகிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அதுலேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ண சொல்லி சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஈரல் நல்லா சுடு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதனால் ஈரல் போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லே இல்லை. போன டைம் லாஸ்ட் டைம் செஞ்சப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த ஸ்மெல்லு இருந்துச்சு. ஏன்னா தனியாக நான் செஞ்சதே இல்லை ஈரல் மட்டும். இது நல்லாயிருக்கும், உடம்புக்கு சத்து அப்படின்றதுனால தனியாக அந்த டைம் வாங்கிட்டு வந்தார். அதனால் சரி பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகாய் தூள் போட்டு இது நான் பண்ணிகிட்ருக்கேங்க. அவரோட சிக்கன் கிரேவியே இப்போ தான் முதல் முறையாக ட்ரை பண்ணியிருக்காரு. அதோட ரிசல்ட்டு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்குள்ளே ஈரலை நம்ம ஒப்படைக்க முடியாது. அதனால தான் நான் பண்ணிகிட்ருக்கேங்க. சூப்பராக வந்துச்சு ஈரல் இந்த டைமு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி சமையல் ஏதாவது ஒரு டிஷ்ஷு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இத்தனை வருஷமாக நம்மளை ஏமாற்றிட்டு இருந்த மாதிரி ஆளுங்க உங்கள் வீட்டில் இருக்காங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, இன்றைக்கி மெனு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், எக்கு வந்துட்டு சும்மா எண்ணெயில் வந்து மிளகாத்தூள் உப்பும் போட்டு அப்படியே இது பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா சும்மா வேக வச்சது ப்ளைனாக சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி அப்படி போட்டு வச்சுருக்கேன். இது ஈரல் ஃப்ரைங்க, பெப்பர் ஃப்ரை சூப்பராக வந்துச்சுங்க. அந்த ஸ்மெல்லு, பேட் ஸ்மெல்லே இந்த டைம் இல்லை, சூப்பராக இருந்துச்சு. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவுமே சத்து ஈரல் வந்து. அதுக்கப்புறம் அவர் செஞ்ச சிக்கன் குழம்புன்னு சொல்கிறதா கிரேவி சொல்கிறதா தெரியலங்க. ஏன்னா தேங்காய் அவர் அரைச்சே ஊற்றல. இருந்தாலும் நல்லா இருந்துச்சுங்க, டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு.
சிக்கன் சூப்பராக இருக்கு போங்க. என் மனைவி கைப்பட்டா செமையாக இருக்கும். Super super. Sandhya எப்பவுமே சிக்கன் நான்வெஜ் பொறுத்த வரைக்கும் சந்தியா வேற வேற லெவலில் சமைப்பாங்க. இன்னைக்கு சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.
இன்றைக்கி சிக்கன் கிரேவி வந்து அவர் செஞ்சார், அதனால் எக்ஸ்ட்ராவாக புகழ்றார். முதல் முறையாக என்னோடய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்துச்சுன்னு சொன்னனே, அது இதுதாங்க. இன்றைக்கி தான் முதல் முறையாக சிக்கன் வந்து வறுத்துருக்கிறாரு. அது கொஞ்சம் குழம்பு வறுவல் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது, அதான் இருக்குது.
சாப்பிட்டுக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க.
அப்புறம் இன்றைக்கி என்னென்ன சமையல்னா ஒயிட் ரைஸ், என்னென்ன சொல்லு,
White rice, egg gravy, chicken வறுவல், ஈரல் வந்து பெப்பர் போட்டு, ஈரல் வந்து பெப்பர் போட்டு செமையாக வறுத்துருக்கு.
ஈரல் பெப்பர் வறுவல்.
ஈரல் வந்து 2 டைம், இதுதான் செகண்ட் டைம் வாங்கியிருக்கேன். ஆனால் வந்து அன்னைக்கு ஈரல் வந்து சாப்பிட முடியல, ஏன்னா உடம்பு சரியில்லை. இன்னைக்கு பரவாயில்ல, ஈரல் சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.